யூனிட் சிக்ஸ்ல பிவிக்யூ பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்டா அன்பின் ஐந்திணைகள் பார்த்துருந்தோம். இன்னைக்கு புறத்திணைகள் பார்க்கலாம். இந்த புறத்திணைகள்ல ஒரு மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி, தன் நாட்டை காத்துக்கொள்ள போரிடும் புறத்திணை எது? காஞ்சி. காப்பாத்துறது காஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பழைய டென்த் புக்ல ஒரு பாட்டாவே கொடுத்திருப்பாங்க. வெட்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேல் செல்வது என்னன்னு கேட்டிருக்காங்க. எதிர்உண்டல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வஞ்சி, காஞ்சி. எத்திணைக்குரிய பாடல்கள் புறநானூற்றில் இல்லை. இப்ப மொத்த புறத்திணைகள் பன்னெண்டு. அந்த பன்னெண்டுல புறநானூறுல ஒரே ஒரு திணை மட்டும் குறிப்பிடல. அது என்ன திணை அப்படின்னா உழிஞை திணை. பன்னெண்டு புறத்திணைகளையும் ஷார்ட்டா பார்ப்போம். புறப்பொருள் வெண்பாமாலைங்கிற ஒரு நூல் தான் புறத்திணைகள் மொத்தம் பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கு. அதை தான் படிக்கிறோம். இதே தொல்காப்பியர் எத்தனைன்னு சொல்லியிருக்கிறாருன்னா ஏழுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப தொல்காப்பியர் சொன்ன அந்த புறத்திணைக்கு துறைகள்னு ஒண்ணு ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே கொஸ்டின்ல துறைகள் ஒண்ணு பார்த்துட்டீங்க. இப்ப வெற்றியோட துறைகள் எத்தனை அப்படிங்கிறத பாக்குறோம். அதோட பொருள் விளக்கம் என்னங்கிறதையும் பார்த்துக்கிறோம். துறை பதினாலு துறைகள். இதோட பொருள் விளக்கம் என்னன்னா ஆணிரை கவர்தல்னு சொல்றாங்க. ஆனா பசு, ஓரெழுத்து ஒரு மொழியில் கூட சொல்லியிருப்பாங்க. நிறைனா கூட்டம். அப்ப பசு கூட்டங்களை திருடிட்டு வர்றதான் இந்த வெற்றி. அப்ப இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சி வெக்கமா இல்லையாடா போய் மாடெல்லாம் திருடிட்டு வரே அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப வெற்றினா ஆணிரைய திருடிட்டு வர்றது கவர்தல். அடுத்து கரந்தை. கரந்தைனா என்ன? அந்த மாடை வச்சுதான் நான் பால் கறந்து வித்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன், அதை நீ எடுத்துட்டு போயிட்டியே திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி அப்பதான் நான் கறந்து வித்து பால் கறந்து வித்து வியாபாரம் பண்ண முடியும். அப்ப பகைவர் கவர்ந்த ஆணிரையை திரும்ப மீட்டல் கரந்தை. வஞ்சினா என்னன்னா வஞ்சகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்டா அப்படி வஞ்சகம் பிடிச்சி அலையிறேன்னு சொல்லுவோம்ல. இப்ப எதுக்கு வஞ்சகம்னா பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல். இன்னொரு நாட்டு மீது போர் தொடுக்க போனா அப்ப வஞ்சகமா இருந்தா தான் பண்ணுவாங்க. அடுத்து காஞ்சி. அந்த மாதிரி போர் தொடுத்து வர்றவங்களை காப்பாத்துறது காஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் எதிர்ஒன்றல் அப்படின்னு பார்த்ததும் எதிர்த்து போரிடுதல். அடுத்து நொச்சி. நொச்சி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நொச்சு கொட்டுறதுன்னு வச்சுக்கோங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கு நொச்சு கொட்ட மாட்டோம். பிடிக்கல அப்படின்னா தான் நொச்சு கொட்டுவோம். இப்ப எது பிடிக்காது அப்படின்னா மதிலை காத்தல் அப்படின்னா நொச்சு கொட்டுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாரும் அரண்மனைக்குள்ள இருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் வெளியில் நிக்க வச்சுட்டாங்க, மதில நீ காவல்காரன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அவருக்கு பிடிக்காது. ஸோ நொச்சு கொட்டுவாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப நொச்சினா மதிலை காக்குறது. உளிங்கை அப்படின்னா உருளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல். ஸோ சுத்தி வளைக்கிறது, சுத்திட்டே இருக்கிற உருளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தும்பை. பகை மன்னர் இருவரும் போரிடுறது தான் தும்பை. படத்தை கூட சொல்லிப்பாங்க, தும்பை போல தூக்கு போட்டு போற அளவுக்கு கேட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதுல என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு தோல்வி உறுதி, சாவு உறுதின்னு வச்சுக்கோங்க. அப்ப தும்பை அப்படின்னா ரெண்டு பேர் போரிடுதல். அடுத்து வாகை. போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்தல் தான் வாகை. இப்ப டிவிக்கோட சின்னமா கூட இதுதான் இருக்கு, வாகை பூ. இப்ப வாகை அப்படின்னாலே உங்க டென்த் புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாகை என்றாலே வெற்றி தானே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடான். ஒருவனுடைய கல்வி புகழ், அதாவது பாடான் திணை அப்படின்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை தான் இதுக்கு பிரித்தே சொல்லியிருப்பாங்க. அப்ப ஒரு ஆண் மகனுடைய கல்வி, வீரம், புகழ், போர் மட்டும் கிடையாது, மற்ற எல்லாத்தையுமே பில்டப் பண்ணி சொல்றதுதான் இந்த பாடான் திணை. பொதுவியல். பொதுவியல் என்னன்னா வெற்றியிலிருந்து பாடான் வரைக்கும் நீங்க பார்த்த புறத்திணையில பொதுவானதும் அதுல சொல்லாததையும் சொல்றதுதான் பொதுவியல். வாகைக்கு இங்க குறிப்பிடல. சோ வாகையோட துறைகள் எத்தனை அப்படின்னா பதினெட்டு. பதினெட்டு பட்டிக்கு ராஜாவானத்தா வாகை சூட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பதினெட்டு துறைகள். இவ்வளவுதான் யூனிட் சிக்ஸ்ல கேள்வி கேட்டிருக்காங்க. Thank you.